அண்ணா வணக்கம். வணக்கம்.
அண்ணா உங்க ஊர் சொல்லுங்கண்ணே.
அண்ணா நம்ம ஊருன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல் குளம்ண்ணே.
ஓகேண்ணே.
கோவில்பட்டிலேருந்து 6 கிலோமீட்டர்.
ம்.
அவர்ண ஆட்டு பண்ணை. என் பேர் பாண்டியன்.
ஓகேண்ணா ஓகேண்ணே.
ஆமா, இப்போ நம்மகிட்ட ஆடுகள்னு பார்த்தீங்கன்னா கொடியாடுகள் நம்ம ஃபுல்லாவே.
ஃபுல்லா கொடியாடு கன்னியாடு. ம் ம் ம்.
ஆமா, ஃபுல்லாக கொடியாடு கன்னியாடு, அதே மாதிரி கிடாய்கள் கிடக்கு, கிடாமரிகள் கிடக்கு.
இன்னும் எத்தனை உருப்படி மொத்தம் விற்பனை இருக்கா சொல்லுங்கண்ணே.
ஆனா இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 170 உருப்படி கிடக்குண்ணே.
170 உருப்படி இருக்கு அப்படிதானே?
170 உருப்படி இன்னைக்கு சுத்தமா இருக்கு.
ஆவரேஜா என்னென்ன குட்டிகள் இருக்கு அதை பத்தி சிம்பிளா சொல்லுங்க பாப்போம்.
ஆனா கிடா குட்டிகள் எடுத்துக்கிட்டா ஒரு 80 கிடக்குண்ணே.
80 குட்டி இருக்கு. ம்.
ஆமா, பொட்டை குட்டியில ஒரு 50 கிடக்கு. அது போக தாயாடுகள் கிடக்கு.
வேற
ஆமா, 2 குட்டி ஆடு இருக்கு, சென ஆடு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலையத்து குறாலு, 4 பல்லு குறாலு.
தலையீத்து குறால் 4 பல்லு.
ஆமா, 4 பல்லு குறால் செனை.
ம் சரி.
இந்த இருக்கு பாருங்க, இது 6 பல்லு.
6 பல்லு. இது இந்த ஆடு
ஆமா, இந்த 6 பல்லு சரியான உயரம்ண்ணே.
ஜம்முன்னு இருக்குண்ணே, இன்னும் வளரும்.
சரியான உயரம், நல்ல நீளம். ஆமா, இன்னும் வளரும் இல்ல, சரியான நீளம் உயரம், கொம்பு உருவ கொம்பு, நல்ல உயரமான ஆடு, செனை.
ஓகே ஓகேண்ணே. ம்.
இது 3 மாசம் செனை.
நல்ல வாழ்ச்சரமான ஆடு.
ஆமா, 3 மாசம் செனை இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. அந்த ஆடு அந்த ஆடு நல்ல பெரிய சைஸ் ஆடு என்ன இது?
ஆமா, இதெல்லாம் பெரிய சைஸா இருக்குண்ணே. இதெல்லாம் நம்ம கள்ளக்குறிச்சி கொடுக்கணுன்னாக்க பெரிய சைஸா எடுத்துக்கிட்டு இருக்கேண்ணே.
பெரிய சைஸ்ண்ணே, சரியான.
ஆமா, இதெல்லாம் சரியான நீள வளம்.
இதுல 3 குட்டி ஆடோ? ஆ ஆ.
என்னண்ணா இல்லை 2 குட்டி ஆட்டு இருக்கு நம்மண்ணே. ஆமா, எது குட்டி போடுறது நம்ம வைக்கிற இடதையில தான் இருக்கணே. தீவனம் எவ்வளோ எவ்வளோ சத்தான தீவனம் கொடுக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி குட்டி போடுமுண்ணே.
ம் ம். ஓகேண்ணே.
எல்லாம் பால் மடுவு பாருங்க, சரியான மடுக்கட்டு. ஆமா ஆமா, சரியான மடுவு, நல்ல மெயினான ஆடு இருக்கு.
நல்ல மாட்டுக்கா மாதிரி இருக்குண்ணே. ஓகே ஓகேண்ணே.
அது மாதிரி இதெல்லாம் 2 பல்லு குறால், சின்ன குறால்.
ம் ம். இது செனை எத்தனை மாசம் குட்டி செனையா இருக்குண்ணே?
ஆனால் இதெல்லாம் 4 மாதம் செனையாக போகுதுண்ணே.
4 மாசம் செனை.
ஆமாம், 4 மாதம் செனையாக போகுதுண்ணே.
ஓகே.
அது மாதிரி எல்லா சைஸ்லையும் கிடா குட்டிகள் இருக்குது. கிடா குட்டிகள்லாம் பாருங்க, நல்ல நீள வாழமான கிடா குட்டிகள் தான்.
இதுண்ணே இதெல்லாம் நீளமான ஆட்டுக்குள்ள கிடாய்கள் தானே?
ஆமாம் ஆமாம், ஆட்டுக்குள்ள கிடாய்கள் இருக்கு. இந்த இதெல்லாம் 6 மாதம் குட்டிண்ணே.
இந்த குட்டில எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே? இல்லை 6 மாசம் குட்டி.
ஆமாம், 6 மாதம் குட்டி.
ம் ம். ஓகே.
இது பிள்ளாத கிடா குட்டி தான். இது கிடா குட்டி.
இது ஃபுல்லாகவே கிடா குட்டி தான்.
ஆமாம், கிடா குட்டி, பொட்டை குட்டி.
ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும்ண்ணே.
ஆமாம், வளர்ப்பு நல்லா மெயினான குட்டிகளாக இருக்குது.
ம் ம். இதெல்லாம் ஒரு கரெக்டா ஒரு 4 மாசம் வளர்த்தா போதும்ண்ணே.
ஏன்னா 6 மாதம் குறைஞ்சி 6 மாதம் வளர்த்தது நல்ல லாபம் கிடைக்குங்க.
6 மாசம் கண்டிப்பா வளர்க்கணும்.
6 மாதம் வளர்த்தா நல்ல லாபம் கிடைக்கும். இந்த இதெல்லாம் பொட்டை குட்டி, அந்த அந்த 2 கடை பாருங்க, அதெல்லாம் மெயினான குட்டி.
ஆ கரும்போரு.
ஆமாம், கரும்பு ரெண்டும்.
ஓ பெட்டை குட்டி.
ஆமாம், அதெல்லாம் பெட்டை குட்டி சரியான குட்டியாக இருக்குது. அது மாதிரி இந்த வருது பாருங்க, இதெல்லாம் என்ன இந்த இருக்கு பாருங்க, இது நல்ல நீளவாளமான குட்டி.
ஓகேண்ணே ஓகேண்ணே. ம் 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 ம்.
இதெல்லாம் கிடா குட்டியை.
ஆ அது முழிக்காது முழிக்காது.
அது மாதிரி மூலி குட்டியை பாருங்க. ஆமாம், அது மூலிக்காது.
ஆ
அது மாதிரி இந்த இதெல்லாம் 2 பல்லு கிடாயி.
இதெல்லாம் ரெண்டே பல்லு கிடா. மாப்பிள்ளை கிடாக்கெல்லாம் அருமையா இருக்கும்ண்ணே.
ஆமாம், 2 பல்லு தான். ஆமாம், ஆட்டுக்கு நல்லா மெயினான கிடாயிண்ணே, நல்லா வேகம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் ம். ஓகே Okay brother.
அது மாதிரி இந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் கிடாய் குட்டி.
ஆ
இந்த அன்றைக்கில் வரிசையாக இது ஃபுல்லாகவே கிடா குட்டி தான்.
இது ஃபுல்லாவே கிடா குட்டிலாம் வளர்ப்புக்கு ஏற்ற உள்ள குட்டிகள்.
வளர்ப்புக்கு ஏற்ற மெயினான குட்டிகள் தான்.
ம் ம்.
ஃபுல்லாக கிடா குட்டிலாம் தான் எடுத்து போட்டிருக்கு. அது மாதிரி இந்த இருக்கு பாருங்க, இதெல்லாம் இன்னும் பல் போடாத கிடா குட்டி தான்.
பல் போடாத கிடா ஆட்டுக்கு ஜம்முன்னு இருக்கணும்ண்ணே.
ஆமாம், ஆட்டுக்கு மெயினான குட்டி.
ஆ ஓகேண்ணே.
ஆமாம், இந்த தடவை வந்து கிடா குட்டி தான் அதிகமாக எடுத்துருக்கேனே.
ம்.
அது மாதிரி இந்த கிடக்கு பாருங்க, ஃபுல்லாகவே கிடா குட்டி தான்.
இது ஃபுல்லாவே குட்டி தானே?
என்னென்னா
குட்டி வந்தாலே இவன் வந்து வாங்கிக்கலாம்ண்ணே.
ஆமாம், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம்ண்ணே.
ஆ ஒரு வாரம் டைம்.
எப்போ வேணாலும் நம்மகிட்ட ஒரு வாரம் டயம். ஏன்னா ஆமாம், ஊசி போட்டு நிப்பாட்டி வச்சு நம்ம அனுப்புறதுனால ஒரு வாரம் டயம்.
ம். ஒரு வாரத்துக்குள்ள இந்த குட்டி எல்லாமே இருக்கும் நம்மகிட்ட.
ஆமாம் ஆமாம், எப்பவுமே இருக்கும்.
இந்த ஆடு பெரிய சைஸான ஆடுண்ணே.
ஆமாம், இதெல்லாம் பெரிய சைஸ்ண்ணே.
ஆ
இந்த ஆடெல்லாம் கள்ளக்குறிச்சி அனுப்புறதுக்காக எடுத்துருக்கேனே.
கள்ளக்குச்சி அனுப்பா. கள்ளக்குச்சி கேட்டுக்காங்களோ?
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி பெரிய சைஸ் ஆடு தான் வேணும்னு இருக்காங்க.
ஓகே ஓகே.
அதனால பெரிய சைஸாக எடுத்து போட்டிருக்கேன்.
அது குறால் அதுக்கு முன்ன நிக்குது.
ஏன்னா அதெல்லாம் குறாலுண்ணே, தலையத்து குறாலுண்ணே, 2 பல்லு.
ஆ தலையீத்து குறால்.
ஆமாம், அதெல்லாம் 2 பல்லு குறால் தான்.
ஆ ஓகே ஓகேண்ணே. ம்.
அது மாதிரி கிடா குட்டிகள்னு எடுத்துக்கிட்டாலுமே அதிகமானதே கிடா குட்டி தான் கிடக்கு. அது மாதிரி சுத்த கருப்பு குட்டி கிடக்கு.
ஆ இந்த குட்டி சூப்பர் குட்டி என்னண்ணா இது?
என்னண்ணா ஆமா, இது தாயம்பிளியமா இருக்குண்ணே, தலையத்து குட்டி.
இந்த ஆ.
தலைத்தாடு தாயம்பிளியமா கிடக்கு. ஃபர்ஸ்ட் இதுலேயே கிடா குட்டி.
ஓகே. ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமா ஆமா, நல்லா ஜம்முன்னு இருக்கு. இந்த பாருங்க மூலி குட்டி பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க.
மூலி குட்டிண்ணே.
நல்ல வாழ்ச்சனும் நல்ல நெட்டு நீளம், சரியான குட்டி.
ம். சூப்பரா இருக்குண்ணே.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
அப்படியே மொச குட்டி மாதிரி இருக்கும், ஜம்முன்னு.
இப்படி ஓடுதுண்ணே. அப்படி ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமா, மூலி குட்டி ஒரு பண்ணைக்கு ஒண்ணு இருந்தா போதும்ண்ணே.
மூலி குட்டிலாம் ஒண்ணுதான் இருக்கணும்ண்ணே. ஒண்ணுதான் இருக்கணும்.
ஆமா, ஒரு பண்ணைக்கு ஒண்ணு இருந்தா போதும்.
சும்மா ஏனா தானே நிறைய இருக்கலாம், வேஸ்ட் தானே.
ஆமா ஆமா,
இதெல்லாம் நல்ல குரல் இல்லண்ணே. இந்த ஆடு நல்ல ஆடுண்ணே.
ஆடுல மேய்ச்சா பாலடி காம்பு மெயினானதுண்ணே.
ஆ.
எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து எடுக்கணும்ண்ணே.
பார்த்து பார்த்து தெரிச்சு அடிக்கீண்ணே.
ஆமா, எல்லா குட்டியுமே செலக்ஷன் பண்ணி தான் எடுக்கும்.
சும்மா ஏனா தானே எடுக்க மாட்டியே. ம் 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 ம்.
அது மாதிரி இந்த கிடா குட்டியில் அதிகமாக கிடக்கிறது தான் இந்த ஆடுகளை வந்து புண்ணாகிட்டு கிடக்கும்ண்ணே.
Okay okay.
வேட்டிக்கிட்டு தான் கிடா குட்டி தனியாக ஆடு தனியாக அடைக்கணும்.
ம் ம். சரிங்கண்ணே.
இப்போ நம்ம ஊரில் ஒரு வாரமாக தொடர்ந்து ஜான மழை, அதனால ஃபுல்லாக ஈரமாக இருக்கு.
ஓ, ஃபுல்லா ஈரமா இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம். அதே மாதிரி இப்போ ஆடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஆடே 30 ஆடு கணக்கு கிடக்குண்ணே.
சரிங்கண்ணே. ஆ. 30 ஆடு கணக்கு இருக்கு.
30 ஆடு கிடக்கு.
மாப்பிள்ளை கடை இருக்கு.
மாப்பிள்ளை கிடாய் 3 கிடை 4 கிடாய் கிடக்குண்ணே.
ஆ, போன வாரம் எந்த ஏரியாலாம் ஆடு கொடுத்தீங்கண்ணே?
ஆனால் போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் கொடுத்துருக்கேனே.
ம்.
தஞ்சாவூர் கொடுத்துருக்கு, அரியலூர் கொடுத்துருக்கேன்.
ஆ.
அது போக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கொடுத்துருக்கு.
சரி.
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் வரைக்கும் இன்னைக்கு போகுது வண்டி.
விழுப்புரம் வரைக்கும் போகுது.
விழுப்புரம் வரைக்கும் இந்த வாரம் ஆஃபர் இருக்கு.
ஆ.
அடுத்த வாரம் கோயம்புத்தூர் இருக்கு.
கோயம்புத்தூர் இருக்கு.
ஆமாம், கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு அந்த சைடு எல்லாம் கொடுக்கலாம் அடுத்த வாரம்.
ம் ம். அடுத்த வாரம் கொடுக்கலாம்.
ஆமாம், அவினாசி அந்த லைன் ஃபுல்லாக அடுத்த வாரம் கொடுத்துடலாம்.
ம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாம், அதே மாதிரி அடுத்த வாரமும் தருமபுரி லைன் இருக்கு.
தருமபுரி லைனு.
ஆமாம், இந்த வாரமும் தருமபுரி லைனு 4 நின்று போகுது.
ஆ.
இப்போ நம்ம செவ்வாய்க்கிழமை இல்லை புதன்கிழமை போகும்.
யாரு இப்போ தருமபுரி அந்த சைடில் உள்ளவங்க இப்போ கேட்டா நம்ம கொடுத்துக்கலாமா?
கேட்டால் கொடுத்துக்கலாம். எந்த ஏரியாவும் நம்ம ஊசி போட்டு மருந்து பாட்டில் கையில் கொடுத்து கொடுத்தோம்ண்ணே.
ம் ம் ம். என்னெல்லாம் பண்றீங்க சொல்லுங்கண்ணே.
ஆனால் இப்போ வந்து முதல் எடுத்தோன்னே நம்ம பிபிஆர் போடுறோம்ண்ணே.
PPR injection.
ஆமாம், பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட்டு தெராமிசினும் கே காம்ப்ளெக்ஸ் இருக்குல்ல அந்த மருந்தும் ரெண்டும் கொடுத்து விட்றது கையில்.
ஆ. ம் ம். அது எதனால குடிக்கீங்க?
அதாவது தருமம் காய்ச்சல் வரக்கூடாதுன்றதுக்காக.
ஓ, வாய் வழியே கொடுக்கணும்.
ஆமாம், அங்கே போய் வாய் வழியாக கொடுக்கணும்.
ஓ, எத்தனை எம்எல் கொடுக்க? அதெல்லாம் தெளிவா.
3 3 எம்எல்ண்ணே.
3 3 எம்எல்.
3 3 எம்எல் கொடுத்தாலும் எத்தனை பெரிய ஆடு இருந்தாலும் தடுப்பு பிடிச்சாலும் உடனே கேட்டுக்கிடுமே.
ம்.
காய்ச்சல் கீச்சல் வந்தால் உடனே கேட்டுக்கிடும்.
உடனே கேட்டுக்கிடுது. நல்லா இருக்குண்ணா அது மருந்து?
ஆமாம், மருந்து நல்லா இருக்குண்ணே.
ஆ.
இப்போ தான் பார்த்தீங்களா ஒரு 8 இது வாங்கிட்டு வந்திருக்கேன். 8 பேத்துக்கு டெலிவரி கொடுக்கணும்.
ஓகே ஓகே. ம்.
ஆனால் 8 இது வாங்கிட்டு வந்திருக்கேன் மருந்து.
எப்போதுமே அது கொடுத்துருவீங்கண்ணே.
எப்பவுமே கையில் கொடுத்து விட்டுருவேன்.
தடுப்பூசி கரெக்டாக போட்டுறீங்களோ?
தடுப்பூசி எக்கத்தும் போட்டு தான் கொடுப்பேன். அதே மாதிரி சொல்லி விட்டுருவேன்.
ம்.
தடுப்பூசி போட்டாச்சு நீங்கள் போய் போடவே கூடாதுன்னு சொல்லி விட்டுருவேன்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், டாக்டர்னாலும் செக் பண்ணிக்கோங்க, போடாதீங்கன்றுவேன்.
ம் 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 ம்.
அதே மாதிரி இந்த இருக்க வரைக்கும் இந்த குரல்லாம் நல்ல நீளமான குரல்.
அந்த பொலியும் போடுற என்னண்ணே?
ஆமாம், சரியான நீளம்.
ம் ம் ம்.
இந்த பாருங்க, நல்ல நீளம்.
நல்ல நீளம் நல்லா எல்லாம் ஜம்மு ஹைட்டாக வரும் என்னண்ணே இதெல்லாம்?
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரியான ஐட்டம் வரும். குட்டி தான் 6 மாதம் குட்டி தான்.
ஓகே. ஆ, ஆனால் அந்த மூணு சூப்பராக இருக்கு அண்ணே.
6 மாதம் குட்டி தான். ஆமாம், ஆமாம், அந்த மூணுமா?
அந்த லாஸ்ட்ல நிற்க. ஆ.
ஆமாம், அது மெயினான குட்டினே.
ம் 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 ம்.
ஆமாம், இது வந்து நம்ம எங்கே போகுது?
ஜம்முன்னு இருக்குண்ணே.
தருமபுரி போகுதுண்ணே.
தருமபுரி என்ன கொடுத்தாச்சு அது?
அதை கொடுத்தாச்சு, தருமபுரி போகுதுண்ணே.
Okay okay.
தருமபுரிக்கு வந்து 32 ரூபாய் ஒரே ஆளுக்கு போகுது.
ஒரே அழகு இவ்வளோ குட்டி எல்லா குட்டியுமே கொடுக்கீங்கண்ணே.
ஆமாம், 31 குட்டி ஒரு அண்ணனுக்கு, இன்னொரு அண்ணனுக்கு ஒரு 6, இன்னொரு அண்ணனுக்கு ஒரு 7, இந்த மாதிரி அங்கிட்ட இருந்து இன்னைக்கு போகுதுண்ணே.
ஆ. ம் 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 ம்.
அதுபோக போன வாரம் அவர் தஞ்சாவூர்ல கீர்த்திவாசன் அண்ணனுக்கு கொடுத்துருக்கேன்.
ம். ம்.
அடுத்த வாரமும் அவர்கிட்ட கீர்த்திவாசன் அண்ணனுக்கு தான் போகுது. நம்ம ஒவ்வொரு ஏரியாவும் கொடுத்தாலுமே மாறி மாறி நம்மகிட்ட வாங்குற பார்த்துட்டு நம்ம அதிகமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ.
கொஞ்சம் அவசரப்படுற ஆளுகளுக்கு தான் நம்ம கொடுக்க முடியல.
ஆ.
மற்றபடி நிப்பாட்டி கேட்குற ஆளுகள் எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
அதே மாதிரி இந்த லோக்கலுக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் பக்கத்தில் ஆறுமணேரி, ஆறுமணேரிக்கு நாளைக்கு போகுது.
ஆ. அருமுகநேரி. ஆ.
நாளைக்கு காலைல 6 மணி நேரம் ஏற்றி விடணும்.
லோக்கலாலும் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம், லோக்கல் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணே.
ஓ, சரி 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 சரி.
லோக்கல்லே நிறைய வாங்கிட்டு போயிருக்காங்கண்ணே. கோல்பட்டிக்கே போன வாரம் 45 ரூபாய் கொடுத்துருக்கேன்.
42 உருப்படி.
45.
லோக்கல்ல இல்லை, எல்லாமே ஃபுல்லா லோக்கல் அலைஞ்சு தான் வாங்குறீங்க என்ன?
பட்டிக்காட்டிலேயே அலைஞ்சு வாங்குறோம்ண்ணே.
ஆ.
அது மாதிரி நமக்கு ஆகாத பொருளை நேரம் சந்தையை கொண்டு போய் இறக்கி சந்தையில இறக்கிட்டு மற்ற உறுப்பை ஏற்றிட்டு வருவேன்.
ஆ. ஓ, எப்படினாலும் பண்ணிக்கிடுவீங்க, நம்ம தேவையானதை வாங்கிட்டு வச்சுக்கிட்டு.
ஆமாம் ஆமாம், எப்படினாலும் வந்து வாங்கிக்கலாம்.
ஆ.
இந்த இருக்கிற அவ்வளவு இந்த இதெல்லாம் ஒரே வீட்டில் வாங்கினாடுனே.
ஆ.
இந்த மணி கட்டி இருக்கு பாருங்க.
ஆ.
இந்த மணி கட்டி இருக்கு பாருங்க.
ம்.
இந்த ஐட்டம் ஃபுல்லாக ஆடு ஃபுல்லாக ஒரே வீட்டில் வாங்கினாடுனே.
எல்லாம் ஒரே வீட்டுல தான் வாங்கினதுண்ணே.
ஒரே வீட்டில் வாங்கினதுதான்.
எல்லாம் எப்படி இருக்குண்ணே? அப்படி கட்டல் கட்டல் அந்த மாதிரிலாம் இருக்குண்ணே.
ஆமாம், ஜம்முன்னு இருக்கும். பாருங்க, மணியை பாருங்க, எத்தனை தண்ணி மணியெல்லாம் கட்டிருக்குன்னு பாருங்க.
ஆமா. இந்த ஆடு, இந்த ஒரு இன்னொரு ஆடு இருந்தா இது சூப்பர் ஆடு என்னண்ணே?
நம்ம எல்லாருமே மணி கட்டிருக்கோம். அதெல்லாம் நல்லா இருக்கு. இப்போ நல்லா புளியம்பூர் கலரு, நல்லா மெயினான ஆடுங்க.
ஆ. ஆ.
இந்த இதெல்லாம் சரியான பரும்பூட்டாடு.
ம்.
இந்த ஆடு இந்த ஆடு இதெல்லாம் நல்லா மெயினான ஆடாக வரும்.
ம். எல்லாமே ரெட்டை குறுக்கு ஆடு என்னண்ணே? எல்லாமே தெளிச்சு தான் வாங்குறீண்ணே.
ஆமாம் ஆமாம், பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து எடுக்கணும்ண்ணே.
என்ன தீவனம் குடுக்கீண்ணே?
ஆனால் தீவனங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போதைக்கு சீனார் போட்டு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ண்ணே.
வேற ஒண்ணுமே கிடையாது.
இன்னும் மேய்ச்சல் விழலை.
ஆ ஆ.
மேய்ச்சல் விழுந்தாலும் மேய்ச்சல் கொடுக்கணும்.
சரி, ஓகே. ஆனா எல்லாம் மேய்ச்சல் ஆடு தான்.
எல்லாமே மேய்ச்சல் ஆடு தான், கேரளான மேய்ச்சல் ஆடு.
மேய்ச்சல் ஆடு தானே?
ஆமாம் ஆமாம், எல்லாமே மேய்ச்சலுக்குள்ள பொருள் தான்.
ஓகே ஓகே. எப்போ வந்து இப்போ ஆடு வாங்கணும்னு வச்சாங்களா நம்மகிட்ட, எப்படி எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணணும், எப்படி வாங்கணும், அதை பத்தி சொல்லுங்க.
ஆனால் நம்மகிட்ட காணொலி போடுறது வந்து பெரும்பாலும் சாயந்தரம் 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஃபோன் எடுப்போம்ண்ணே.
சரிங்கண்ணே.
பகலில் வந்து பெரும்பாலும் வியாபாரத்தில் ஃபோன் எடுக்க முடியாது.
ம் ம் ம்.
அந்த டயத்தில் ஃபோன் பண்ணி சொன்னால் போதும்.
ம்.
வீடியோ காலில் காட்டிட்டு இந்த எத்தனை ஆடு வேணும் என்னன்னு கேட்டு அதுக்கப்புறம் தான் அட்வான்ஸ் கேட்கறது.
சரி.
அதுவும் வீடியோ காலில் பார்த்ததுக்கப்புறம் தான் அட்வான்ஸே பண்ணணுன்ற. முதல் எடுத்த உடனே அட்வான்ஸ் போடுறதேம்பாங்க.
ஆ.
வீடியோ காலை பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கன்னு யாராக இருந்தாலும் வீடியோ காலை பார்க்காம அட்வான்ஸ் பண்ணக்கூடாதுன்றவேன்.
ஆ. சரி.
அந்த வீடியோ காலை பார்த்து அட்வான்ஸ் பண்ணிட்டாங்கன்னா ஏற்றுற அன்னைக்கு வீடியோ காலில் காட்டி அந்த உறுப்பு தனியாக ஒதுக்கி வச்சு அவங்களுக்கு அடையாளம் போட்டு இந்த உச்சின்னு வீடியோ அனுப்பிச்சு வச்சு தான் அதுக்கப்புறம் தான் அனுப்புறது.
ம். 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 ஆ, அப்படிதான் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணே?
ஆமாம், வீடியோ காலை நேரில் அவங்க ஏற்றுறதுக்கு முதல் நாளுக்கு முதலே வீடியோ காலை காட்டிடுவேன்.
ஆ.
வீடியோ காலை காட்டி எந்தெந்த உறுப்பு கேட்கலாம் அந்தந்த உறுப்பு தனியாக ஒதுக்கி வீடியோவில் அனுப்பிச்சு வச்சிருது.
ம். அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கீங்க. சும்மா ஏன்னா இப்போ அமௌண்ட்லாம் எப்படிண்ணா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ எவ்வளோ அட்வான்ஸ் பண்ணணுமா எப்படி?
அமௌண்ட் வந்து 5000 வரைக்கும் பண்ணலாம்ண்ணே.
ம்.
அமௌண்ட் அட்வான்ஸ் பண்ணால் தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும்ண்ணே.
ம் ம் ம்.
அட்வான்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம போய் இறக்கிட்டு அங்கேருந்து பேமெண்ட் வாங்கிக்கிறோம்.
பேமெண்ட் வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி சரி, 250 ரூபா ஒரு பிடிக்கு.
டெலிவரி சார்ஜ் எப்படி வாங்குறீங்கண்ணே? அவ்வளோதான். ஒரு குட்டி 250 ரூபா.
ஆமாம், ஒரு பிடிக்கு 250 ரூபா. ஆமாம், அப்படி தான் நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாவே கொடுத்துட்டு இருக்கீங்க.
டோட்டல் தமிழ்நாடு முழுக்க ஒரே ரேட் தான்ண்ணே.
நம்மகிட்ட இப்போ பாத்தீங்கன்னா ஆவரேஜா இப்போ சின்ன குட்டினா எத்தனை மாசம் குட்டில இருந்து ஸ்டார்டிங் ரேட் கொடு?
ஆனால் ஸ்டார்டிங் 5 மாதம் குட்டி இருந்தோம்ண்ணே.
5 மாசத்துல இருந்து கொடுக்கீங்க.
ஆமாம், பெரிய ஆடுனா 2000 3000 ஆடுண்ணே.
பெரிய ஆடுனா எத்தனை எப்படி? 2000 3000.
ஆமாம், தலையத்து கூட மேக்சிமம் சென்னை இருந்தால் களைஞ்சு போயிருதுண்ணே.
தலையீத்துக்கு ஒரு ஆள் மேக்ஸிமம் கொடுக்க மாட்டேன். ஆ.
ஊசி போட்டால் தாங்க மாட்டேங்குது.
ஓகே,
அதனால 2000 3000 தான் அதிகமாக கொடுக்கும்.
அதிகமா கொடுக்கீங்கண்ணே.
ஆமாம்,
ஆனா எல்லாம் நம்ம ஏரியா ஆடு தான். Ettayapuram Ettayapuram ஃபுல்லா எல்டே.
ஃபுல்லாகவே நம்ம கொடியாடு மட்டும்தான். ஆமாம் ஆமாம், இந்த எல்லாம் 2006 பல் குறால் தான்.
ஆ.
எல்லாம் ஊசி போட்டிருக்கு. எல்லாம் ஊசி போட்டு 10 நாள் ஆச்சு.
ம் ம் ம்.
இன்னைக்கு டெலிவரி ஆகுது இதெல்லாம்.
ஓகேண்ணா, ஓகே. இதெல்லாம் கொடுத்து எல்லாமே இந்த டைம் இன்னைக்கு கொடுக்கீங்கண்ணே.
ஆமாம், இன்னைக்கு சனிக்கிழமை சனி ஞாயிறு திங்கள் 3 நாள் போகும்ண்ணே.
ஆ. 3 நாள் போகும்.
3 நாள் லோடு போகும்.
ஓகே.
ஆமா. அதே மாதிரி
நம்ம கொடுத்த குட்டிகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்றாங்கண்ணே?
ஆனால் கொடு, அதாவது நம்ம இன்ஜெக்ஷன் போட்டு கொடுத்தாலுமே அங்கே ஒரு 10 நாளைக்கு கொஞ்சம் பக்குவமா பார்க்கணும்ண்ணே.
பார்க்கணும்.
நம்ம சளி பிடிக்கும், சளி தான் ரொம்ப பிரச்சனை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்கன்னா, நம்ம மருந்து பாட்டில் கொடுத்து விட்டுருந்தோம், அதை வாங்கி அப்படியே வச்சு ஒரு வாரம் கழிச்சு கேட்காங்க, என்ன மருந்து கொடுத்தீங்களா எப்படி கொடுக்கணும் அப்படின்னு.
ம் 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 ஆ ம்
நம்ம கொடுத்து விடுறதே போனோம்னு கொடுக்கத்தான் கொடுக்கும்.
ஓ, போனதை கொடுக்கணும். ஓகே.
போய் மறுநாளே கொடுத்துருங்க, காலையில 3 3 ml கொடுங்கன்னு அந்த மாதிரி இருக்கிற ஆளு இருக்காங்க.
ம்
மற்றபடி கிளீனாக வளர்க்க சேலத்துல கொடுத்துருக்கோம். சக்கரவாணி அண்ணனுக்கு சக்கரை அவர் பேரு, அந்த நல்லா கொடுத்துருக்கோம்.
ஆ சரி.
குட்டி ஆளும் ஜம்முன்னு இருக்கு.
ம்
அதெல்லாம் எல்லா இடமும் நான் குட்டி கொடுத்த இடத்துல ஃபெயிலியர் கிடையாதுண்ணே.
ம் வரதான் செய்யும்.
1-2 ஃபெயிலியர் வரத்தான் செய்யும்ண்ணே.
நம்ம கொஞ்சம் பாதுகாப்பா பார்த்துக்கிடணும்.
பாதுகாப்பாக பார்த்துக்கணும். ஏன்னா ஊசி போட்டால் கொஞ்சம் வாடும், பிபிஆர் போட்டோன்னு வாடும்.
ஆ ஆ ஆ
அவங்க போய் லிவர் டானிக்கு கண்டிப்பான முறையில் வாரத்தில் 2 நாள் கொடுக்கணும்.
கொடுத்தா நல்லது.
கொடுத்தா ரொம்ப நல்லதுண்ணே. இல்லைன்னா பிபிஆர் இன்ஜெக்ஷன் போட சப்புன்னு வாங்கிடும்ண்ணே.
ஓகே. ம் ஓகேண்ணே.
அப்படிங்கும்போது சத்து வேணும்ல, அதுக்காக இது பண்ணணும்.
ம் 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 ம்
அதே மாதிரி ஆட்டு தொழுவுல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மழை நேரம் ஆரம்பிச்சிருச்சு.
ம்
அதனால எல்லாருமே பிபிஆர் கண்டிப்பாக போட்டே ஆகணும்.
ஓ
புது உருப்படி வச்சிருக்கிற ஆளுக்கும் சரி, பழைய உருப்படி வச்சிருந்தாலும் சரி, பிபிஆர் கண்டிப்பாக போட்டாகணும்.
ம்
6 மாசத்துக்குள்ளே தான் போட வேண்டாம்.
ம்
6 மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னா பிபிஆர் கண்டிப்பாக போடணும்ண்ணே.
கண்டிப்பா போட்டா நல்லதுங்க.
ஆமாம், ஏன்னா மழை நேரம் ஸ்டார்ட் ஆகுது பத்திலா, இல்லைன்னா இழப்பீடுற மாதிரி ஆயிடும்.
ஓ, பிபிஆர் போடாதவங்கள போட சொல்றீங்க.
பிபிஆர் போடாதவங்க தான் சொல்றேன்.
சரிங்கண்ணே.
பிபிஆர் போடாதவங்க பிபிஆர் போடுங்கன்னு சொல்றேன்.
ஓகேண்ணே.
பிபிஆர் போட ரொம்ப நல்லதுண்ணே.
ம் ம்
பிபிஆர் போடணும் இழப்பீடு ஆயிரும்ண்ணே. ஒரு குட்டிக்கு காய்ச்சல் வந்தால் அடைக்க பரவும்.
பரவும். டப்பு டப்புன்னு வரா நான் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஆமா ஆமா, கண்ட்ரோல் பண்ண முடியாது. பிபிஆர் வந்துட்டாலும் கண்ட்ரோல் பண்ண ரொம்ப சிரமப்படும்ண்ணே.
ஓகேண்ணே, போட்டுருன்னு சொல்றீங்க.
அதனால ஊசி கண்டிப்பா போட்டுறணும். ஆமா, கண்டிப்பா போட்டுறணும்.
சரி, ஓகேண்ணே.
இப்ப நம்மகிட்ட ஆடுகள்னு பாத்தீங்கன்னா தாயாடு இருக்கு, சென ஆடு இருக்கு, 2 குட்டி ஆடு, 1 குட்டி ஆடு எல்லாமே இருக்கு. அதே மாதிரி கிடாய்கள் 2-3 கிடாய் கிடக்கு, 2 பல் கிடாய் கிடக்கு, பல்படா கிடாய் இருக்கு, 6 பல் கிடாய் இருக்கு.
வளப்பு குட்டி என்ன குட்டிலாம் இருக்கு?
வளப்பூட்டின்னு பாத்தீங்கன்னா கிடா குட்டி 70 குட்டிகள் இருக்கு, பொட்டை குட்டியில ஒரு 50 குட்டி இருக்கு. தமிழ்நாடு முழுக்க எங்க கேட்டாலும் நம்ம அனுப்பிக்கலாம்ண்ணே. 250 ரூபா டெலிவரி சார்ஜ்.
காட்டு மேய்ச்சல் உள்ள குட்டி எல்லாமே வளர்ப்புக்கெல்லாம் சூப்பரா இருக்கும்.
காட்டு மேய்ச்சல் உள்ள குட்டி தான் கேரண்டி. தலை கூட மேயதுக்கு நல்ல மேயனா இருக்கும்.
கரெக்டா தடுப்பூசி போட்டு கொடுத்துருவீங்க.
தடுப்பூசி போட்டு தான் நம்ம கொடுக்குறோம். எந்த ஏரியாவும் தடுப்பூசி போடாமல் கொடுக்க தெரியாதுண்ணே.
ஓகேண்ணா.
இப்போ நம்ம தடுப்பூசி போடாமல் ஒரு ரோம் கூட நம்ம தொழு விட்டு வெளியே போகாது.
ஓகே.
தடுப்பூசி போட்டு கொஞ்சம் காய்ச்சல் எரிச்சல் இருக்கா ஒரு வாரம் நிப்பாட்டி வச்சு கூட அடிச்சிடணும். வச்சு காய்ச்சலோட ஏற்ற மாட்டேன்.
காய்ச்சலோட ஏற்ற மாட்டீங்க, தெளிவா தான் குட்டி கொடுப்பீங்க.
ஆமா ஆமா, நம்மளோட கிளீன் தெளிவான குட்டியாக தான் இருக்கும்.
ம்
இந்த குட்டியில பாருங்க, மெயினா இருக்கும் கிடா குட்டி, மாப்பிள்ளை கடாய்க்கு.
ஓகே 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 ஓகே.
மாப்பிள்ளை கடாய்க்கு மெயினான குட்டி இதெல்லாம்.
இந்த மாதிரி குட்டி தான் கொடுப்பீங்க.
ஆமா, எப்படி குட்டியை பாருங்க.
ஜம்முன்.
மாப்பிள்ளை கடாய் கேட்டால் இந்த மாதிரி சேலத்து பண்றதுண்ணே.
ஓகேண்ணே.
மற்றபடி வளர்ப்புக்குன்னா எல்லா கலரும் போடலாம். இது வந்து மாப்பிள்ளை கடாய்க்கு ஆகிற குட்டியை இந்த மாதிரி சேலத்து பண்ணி தான் கொடுக்குறோம்.
ம் எல்லா கலரும். ஓகேண்ணா. ஓகேண்ணே. சரி, நீங்கள் நேரம் கொடுத்த நேரம் நன்றி.
நன்றி நன்றிண்ணே.